கடகத்துக்கு கேது. மீன் குஞ்சுக்கும் நீந்த கொடுக்கணுமா? சொந்த பந்தம்னா பந்தம் இல்லை, சொந்தம் இல்லை, உறவு இல்லை, உற்றார் இல்லை, சகோதரன் இல்லை, தாய் தகப்பன் இல்லை, எல்லாத்தையும் விட்டு வைக்காது. ஒரு வெளுத்து வாங்காம விடாது. வெளுத்து கட்டி தாண்டா தெரியும் உன்னைய. என்ன ஆனாலும் என் சொத்தெல்லாம் போனாலும் சரி, என் சொத்து மொத்தத்தையும் வித்துட்டாவது உன்னைய நான் வெட்டாம விட மாட்டேன்டா. அது யாரு? அது செவ்வாய். அங்கே எதிரில் இருக்கிறது கேது. இது யாரு? இது கேது. எதிரில் இருக்கிறது செவ்வாய். ரெண்டையும் மூட்டி விடுறது சந்திரன், அந்த பலிபீடம். அதனாலதான் ஆக்ரோஷம். ராகுன்னா மிகுந்த ஆக்ரோஷம், கேதுன்னா அப்படியே கம்முன்னு போறோம், அமைதியா போய் கெடுக்கிறது. அமைதியா போய் கெடுக்கிறது இல்லை. ராகு கெடுத்தா புல்லு முளைக்கும், ராகு கெடுத்தா வேற ஏதாவது ஒரு தொடர்புக்கு வரும். ஆனா கேது வந்து கெடுபலனை கொடுத்தா அது திரும்பி வராது. Returnable gate pass, returnable gate pass, திரும்பி வராத gate pass, returnable not gate pass. ரிட்டர்னபிள்னா திரும்பி வர்றது, not to by returnable gate pass, திரும்பியே வராது, திரும்பி வராத கேட் பாஸ் அது. அந்த மாதிரி கேது. அதனால தான் இயற்கை சீற்றங்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும், இயற்கை சீற்றங்களை வணங்க வேண்டும், இயற்கை சீற்றங்களுக்கு நம்ம பக்தியை கொடுக்க வேண்டும், முக்தியை கொடுக்க வேண்டும், வழிபாடு பண்ண வேண்டும், தீப வழிபாடு பண்ண வேண்டும், உருவ வழிபாடு பண்ண வேண்டும், அருவுருவம் பண்ண வேண்டும். எல்லா நிலைகளிலும் வழிபாடு செய்தோமானால் நிச்சயமாக நமக்கு, நமது தேசத்திற்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும், நம் வீட்டிற்கு நல்ல பலனை கொடுக்கும். கடகம் என்ன ஜலம் இல்லை, நீரின்றி அமையாத உலகு இல்லையா? அப்பா என்ன செய்யும்? அம்பாள் வழிபாடு மறந்துடாதீங்க, அம்பாள் வழிபாடு.